அன்பர்களே, இன்று பிரதோஷம். இன்று முதல் 5 நாட்களுக்கு திருவையாறு ஸ்ரீ ஐயாரப்பர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். தஞ்சாவூரின் வடமேற்கே 13 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி வடகரையில் 51வது திருத்தலமாக இந்த கோவில் அமைகிறது. பூகோள வரைபடத்தில் இந்த ஊரை வடக்கு அட்சரேகை 10.5 டிகிரி என்றும் கிழக்கு தீர்க்கரேகை 70.10 டிகிரி என்றும் குறிப்பார்கள். இந்த கோவிலை சுந்தரர் காவிரி கோட்டம் என்று குறிப்பிடுகிறார். வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி, காவிரி, ஜம்பு காவேரி ஆகிய 5 ஆறுகளால் சூழப்பட்ட ஊர் என்பதனால் இது திருவையாறு என பெற்றது. சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், கங்கா தீர்த்தம், பாலாறு, நந்திவாய் நுரை தீர்த்தம் என 5 தீர்த்தங்களால் சிறப்புடைய தலம் என்பதனால் ஐயாறு என பெற்றது என்றும் கூறுவர். அதனால் இறைவன் பஞ்சநதவாணன் என அழைக்கப்படுகிறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றாலும் பெருமை கொண்டது இந்த ஊர். கோவில் 14.75 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. ஒரு வகையான மணல் கல்லாலான லிங்கமாக இங்கு மூலவர் உள்ளார். எனவே இது பிருத்திவி க்ஷேத்திரம் என்பார்கள். அபிஷேகம் யாவும் ஆவுடையாருக்கே செய்யப்படுகிறது. சப்தஸ்தான தலங்களிலே இது முதன்மையானது. முக்தி மண்டபம் உள்ள திருத்தலங்கள் மூன்றில் ஒன்று இந்த கோவில். வில்வ மரமே தலவிருட்சம். அப்பர் பெருமான் பாடியதற்கேற்ப இறைவன் செம்பர் ஜோதீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாறு ஆனார்க்கே என்றபடி இங்கு அம்பாளை அரியின் அம்சமாக கருதப்படுவதால் இங்கு பெருமாளுக்கு தனி கோவில்கள் கிடையாது. திருமாலுக்கு உபதேசம் செய்த தட்சிணாமூர்த்தி தேவகோஷ்டத்தில் உள்ளார். இவர் ஹரிகுரு சிவயோக தட்சிணாமூர்த்தி என அழைக்கப்படுகிறார். காசியைப் போல இங்கே காவிரியில் 24 படித்துறைகள் உள்ளன. சாமியார் படித்துறை, 15ஆம் மண்டப படித்துறை, சீதாபாய் அம்மே படித்துறை, ஓடத்துறை படித்துறை, உசூர் அரண்மனை படித்துறை, சஹாஜி படித்துறை, சிங்கப்பூர் சுவாமி படித்துறை, பூசை படித்துறை, மோட்ச படித்துறை, கல்யாணி மகால் கல்லூரி படித்துறை, ராணி கல்யாணி பாய் படித்துறை, கைலாய வாகன படித்துறை, திருமஞ்சன படித்துறை, யாசாந்தரப்பா சந்து படித்துறை, ராணி பீமாபாய் அரண்மனை படித்துறை, முத்து நாயக்கர் படித்துறை, ராஜா படித்துறை, விட்டோபா கோவில் படித்துறை, செவ்வாய்க்கிழமை படித்துறை, ராமப்பா அக்ரஹார படித்துறை, சேதுபாவா சாமியார் படித்துறை, தியாகையா படித்துறை, மயான படித்துறை, ஐராவண படித்துறை என்பன அந்த படித்துறைகள். அப்பர் பெருமான் திருக்கைலாய காட்சி கண்ட திருக்கோவில் இது. அந்த கோவில் குளம் வடமேற்கில் உள்ளது. சுச்சரிதன் என்னும் சிவனை யமன் தொடர்ந்து வர சுவாமி வெளிப்பட்டு யமனை விலக்கி அந்த சிறுவனை ஜோதி ரூபமாக ஆட்கொண்டார் இந்த ஈசன். எனவே இங்கு ஆட்கொண்டார் முன் குங்கிலியம் இட்டு வழிபடுவது வழக்கமாக உள்ளது. தம்மை அர்ச்சிப்பவர் காசியிலிருந்து வர தவறிய போது சுவாமி தம்மையே தாம் பூஜித்து கொண்ட தலம் இது என்பதனால் மாணிக்கவாசகர் ஐயாறு அதனில் சைவனாகியும் என்று போற்றுகிறார். நந்தியம் பெருமான் சிவபூஜை செய்து வழிபட்ட தலம் இது. திருவையாறு அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.